ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் விட குறைவாக ஜீரகம், சின்ன துண்டு பட்டை, சின்னதாக கடல் பாசம், 2 கிராம்பு, ரொம்ப சின்ன சைஸ் கிராம்பு தான் எடுத்திருக்கேன். லவங்கம் பூ இதுவுமே சின்னதாக தான் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் இஞ்சி இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். 4 பல்லு பூண்டு. தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் 3 நார்மல் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுடலாம். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளியோட தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கணும். பேன் கொஞ்சமாக சூடான உடனே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு மாறணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வதங்கி நல்லா மொறுமொறுப்பாக வந்தாவே போதுமானதாக இருக்கும். நான் கொஞ்ச நேரம் கலந்துட்டுட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நல்லா முருகினோடனே நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை போட்டுடலாம். இந்த பேஸ்ட்லேயே கரம் மசாலா எல்லாமே சேர்த்திருக்கோம். அதனால் எண்ணெயில் தனித்தனியாக எதுவும் போட்டு வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது போல் செய்யும்போது சாப்பிட்ற நேரத்தில் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. இது கூடவே சேர்ந்து எல்லாமே கலந்துருக்கும். தக்காளியுமே வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு இப்போது சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துறேன். இது ரொம்ப காரம் கொடுக்காது, ஆனால் நம்மளோட சட்னிக்கு நல்லா கலர் கொடுக்கும். இது கூடவே நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாமே வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். மிக்சி ஜாரில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அலாசிட்டு அப்படியே சட்னியில் ஊற்றிருக்கேன். இந்த சட்னியில் பொட்டுக்கடலை சேர்த்தி இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா கெட்டியாயிட்டு வரும்.
நான் 1/2 லிட்டர் பக்கம் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் கொதிச்சு வரும்போது கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சட்னியை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வரட்டும், அது வரைக்கும் விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சுட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுப்போம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் கொதிச்சிருக்கிறதுனால எந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். இட்லி dosa சாப்பிட்றதுக்கெலாம் நல்லா கரெக்டான பதமாக இருக்கும். பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறதுனால சட்னி நல்லாவே கெட்டித்தன்மையாக இருக்குது. நான் இன்றைக்கி இந்த சட்னியை இட்லியோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது நார்மலாக சட்னி போல் இல்லாமல் நல்லா மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா ஒரு குழம்பு போல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.